வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பெறவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் 19/10/5126ம் நாள் 02/02/2026 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் முக்கியமான விஷயம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதமை திதி மற்றும் பின்னிரவு மரண யோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி தை மாதம் 19/10/5126ம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் 02/02/2026. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 40 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருதோ, மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதமானது பௌஷ்ய புஷ்ய மாசே மகர மாசே தை மாதம். இதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாதமானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே. பட்சமானதே கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது மாக பகுல பிரதம்யாம் பிரதமை திதி 52 நாழிகை 25 வினாடி, பின்னிரவு 3 மணி 38 நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது மாக பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை மாக பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்ல உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றெல்லாம் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் அவர் அவர்களுடைய பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்ருகர்மாக்களை எப்படி எதை மையமாக வைத்து செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும். அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் தாங்கள் அனைவரும் தங்களுடைய பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்ருகர்மாவை செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் ஒரு மாதத்தில் 2 அமாவாசையானது வறுமையானால் இரண்டாவது அமாவாசையை தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி கணக்கில் எடுத்துக்கொண்டீர்களேயானால் ஒரு மாதமோ 2 மாதமோ அவர்கள் இறந்த அதே மாத தமிழ் மாதத்தில் சிரார்த்த திதியானது வரும். அதை கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். 2 அமாவாசை வந்தால் அது அதிக மாதம் என்று பெயர். இது வெறும் சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் இந்த விஷயமானது பொருந்துமே தவிர மற்ற அனைத்து விஷயங்களுக்கும் சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதம்தான் பொருந்தும் என்று அதை அதன் பிரகாரம்தான் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும்.
என்ற தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது இந்து வாசரே, சோமவாசரே, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், 44 நாழிகை 42 வினாடி, பின்னிரவு 12 மணி 33 நிமிடம் வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பூலோகம் முழுவதும் தை மாதத்தில் ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பின்னிரவு 12 மணி 33 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷமானது இஷ்டி. இன்றைய ராகு காலமானது காலை 8 மணி 10 நிமிடம் முதல் 9 மணி 40 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 11 மணி 10 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 40 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 2 மணி 10 நிமிடம் முதல் 3 மணி 40 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் பிரதமை திதி மற்றும் பின்னிரவு மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 56 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 48 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 48 நிமிடம் முதல் மாலை 6 மணி 40 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 40 நிமிடம் முதல் பின்னிரவு 12 மணி 33 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12 மணி 33 நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 6 மணி 31 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.